வணக்கம். வடலியில் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஊழல் மோசடியை மட்டுப்படுத்த தற்போதைய அரசாங்கம் முன்னெடுத்து செல்லும் வேலைத்திட்டங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க கனடா தயார். எலிக்காய்ச்சல் வைரஸ் அறிகுறிகளுடன் மேலும் 14 பேர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சேர்ப்பு. தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக வடக்கு மாகாணத்தில் கனமழைக்கு வாய்ப்பு. பதவியிலிருந்து விலக மறுக்கும் தென்கொரிய ஜனாதிபதி. தொடர்வன விரிவான செய்திகள். ஊழல் மோசடியை மட்டுப்படுத்த தற்போதைய அரசாங்கம் முன்னெடுத்து செல்லும் வேலைத்திட்டங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக இலங்கை மற்றும் மாலைதீவுக்கான கனேடிய உயர்ஸ்தானிகர் எரிக் வோல்ஸ் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி சனத் நந்திக குமாரநாயக்க மற்றும் இலங்கை மற்றும் மாலைதீவுக்கான கனேடிய உயர்ஸ்தானிகர் எரிக் வோல்ஸ் ஆகியோருக்கு இடையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற சந்திப்பின் போதே இந்த விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. ஊழல் மோசடியை ஒழிப்பது தொடர்பில் கனடா அரசாங்கத்தின் அனுபவங்களை இலங்கை அரசாங்கத்துடன் பகிர்ந்து கொள்வது தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. இலங்கையின் பொருளாதார பின்னடைவுக்கு முன்பு காணப்பட்ட அரசியல் கலாச்சாரமே காரணம் என சுட்டிக்காட்டிய உயர்ஸ்தானிகர் தற்போதைய அரசாங்கம் அந்த அரசியல் கலாச்சாரத்தை மாற்றுவதற்காக மேற்கொள்ளும் முயற்சிகளுக்கும் பாராட்டு தெரிவித்தார். எலிக்காய்ச்சல் வைரஸ் அறிகுறிகளுடன் மேலும் 14 பேர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் நேற்று சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். அவர்களில் ஒருவர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். கடந்த நவம்பர் மாதத்தில் எலிக்காய்ச்சல் வைரஸ் அறிகுறிகளுடன் 5 பேர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருந்தனர். அவர்களில் ஒருவர் கடந்த வாரம் உயிரிழந்துள்ளார். டிசம்பர் மாதத்தில் நேற்று வரையில் 58 பேர் எலிக்காய்ச்சல் வைரஸ் அறிகுறிகளுடன் சேர்க்கப்பட்டுள்ளனர். அவர்களில் 4 உயிரிழந்ததுடன் ஒருவர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலும் மூவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு அங்கு அவசர சிகிச்சை பிரிவிலும் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் எலிக்காய்ச்சல் அறிகுறிகளுடன் சேர்க்கப்பட்டிருந்த நோயாளர்களில் சிலர் யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு அங்கு சிகிச்சை பெற்றும் வருகின்றனர். நேற்றிரவு 8 மணி வரையான நிலவரத்தின் அடிப்படையில் 39 பேர் எலிக்காய்ச்சல் வைரஸ் அறிகுறிகளுடன் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை விடுதிகளில் தங்கியிருந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவிழந்து வருவதால் அடுத்த 34 மணித்தியாலங்களுக்கு வடக்கு மற்றும் வட மத்திய மாகாணங்களில் அவ்வப்போது கனமழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அத்துடன் ஏனைய பிரதேசங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. மேல் மாகாணம், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களில் இன்று மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சுகாதார அமைச்சின் தொற்று நோயியல் பிரிவினர் நேற்று பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு சென்று அங்குள்ள நிலைமைகள் தொடர்பில் ஆராய்ந்துள்ளனர். அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கை தொடர்ந்து அதிகளவான நோயாளர்கள் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இது தொடர்பாக ஆராய்வதற்காக சுகாதார அமைச்சின் தொற்று நோயியல் பிரிவின் சமூக மருத்துவ ஆலோசகர் பிரபா அபயகோன் தலைமையிலான குழுவினர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு சென்று அங்கு வைத்திய அதிகாரிகளுடன் கலந்துரையாடி நிலைமைகளை கேட்டறிந்துள்ளனர்.
මම වෛද්‍ය ප්‍රභා අබේකෝන්, ප්‍රජා සෞඛ්‍ය විශේෂඥ වෛද්‍ය, වසංගත රෝග ඒකකයේ. ඊයේ අපි සෞඛ්‍ය ලේකම්තුමා සහ ප්‍රධාන වසංගත වේදී වෛද්‍යතුමා ඩොක්ටර් හසිත තිසරා වෛද්‍යතුමා සමග පැවැත්වූ සාකච්ඡාවක ප්‍රතිඵලයක් වශයෙන් අපි ජාතික මට්ටමින් වසංගත රෝග ඒකකය යාපනය දිස්ත්‍රික්කයට ඇවිල්ලා මේ වසංගත තත්ත්වය පිළිබඳ සොයා බැලීමක් කරා. එසේම අපි ටීචින් ජැෆ්නා යාපනයේ හොස්පිටල් එක සහ පොයින්ට් පෙඩ්‍රෝ හොස්පිටල් එකට ගිහින් පේෂන්ට්ස්ලා බැලුවා. ඒ වගේම මෙහිදී කියන්නට ඕන සියලුම අපේ පබ්ලික් හෙල්ත් ටීම් එක එකතු වෙලා දැනුවත් කිරීමේ වැඩසටහන් කරලා තියෙනවා. විශේෂයෙන්ම ප්‍රධාන වශයෙන්ම අපි අඳුනගෙන තියෙනවා හයි රිස්ක් ඒරියාස්. එතකොට මේ ප්‍රදේශවල ජනතාව දැනුවත් කිරීම කරලා තියෙනවා. ඒ වගේම තාමත් කරගෙන යනවා. ටීම්ස් වලට බෙදිලා කට්ටිය ගෙවල් වලට සහ රෝගීන් හමු වූ නිවෙස් වලට සහ ඒ වටේ සිටින නිවෙස් වලට ගිහිල්ලා ඒගොල්ලන්ට ඖෂධ, ප්‍රතිජීවක ඖෂධ තියෙනවා මේ රෝගයෙන් වැළැක්වෙන්න. ඒ වගේ ඖෂධ දීම සහ ඒ වගේම ඒගොල්ලන්ව දැනුවත් කිරීම කරලා තියෙනවා. එසේම පෝස්ටර්ස් ඊළඟට ලීෆ්ලට්ස් භාවිතා කරලා සියලු දෙනා දැනුවත් කරලා තියෙනවා. එතකොට මේකේ විශේෂම දේ තමයි අපේ සියලුම රජ නිලධාරීන් එකතු වෙලා ඒගොල්ලන්ගේ ස්ටාෆ් එකත් එක්ක මේ දැනුවත් කිරීමේ වැඩසටහනට සම්බන්ධ වෙලා තියෙනවා. ඒ වගේම අපි දැනට මේ සඳහා මොකද්ද ප්‍රධානම මේ හේතුව වෙලා තියෙන්නේ කියලා සෝස් අයිඩෙන්ටිෆිකේෂන් එක හඳුන ගන්න ක්‍රියා කරමින් සිටිනවා. එතකොට ඒ වගේම අනිකුත් ජෙනරල් මෙෂර්ස් අපි සාමාන්‍යයෙන් කියන්නේ වතුර උණු කරලා බොන්න ඕන. ඒ වගේම එක දවසක් හරි උණ තිබුණා නම් අනිවාර්යයෙන් රජයේ රෝහලකට ඇතුළත් වෙන්නට ඕන. ඒ වගේම අපි අනිත් ලිං වලට විෂ බීජ නාශක දැමීම ආදී සියලු වැඩපිළිවෙළවල් මේ සඳහා ක්‍රියාත්මක කරලා තියෙනවා. ඒ නිසා හැමෝටම කියන්නේ උණක් තියෙනවා නම් අනිවාර්යෙන් වහාම සුදුසුකම් ලත් වෛද්‍යවරයෙක් හම්බ වෙන්න.
இறக்குமதி செய்யப்படும் பொருட்களை விரைவில் பொதுமக்களுக்கு வழங்கும் வகையில் சுங்கத் திணைக்களத்தினால் விசேட வேலை திட்டம் ஒன்று அமல்படுத்தப்பட்டுள்ளதாக சுங்கத் திணைக்களம் தெரிவித்துள்ளது. 17 கொள்கலன்கள் இறக்குமதி செய்யப்பட்டதாகவும் அவற்றில் கச்சா அரிசி மற்றும் புழுங்கல் அரிசி உள்ளதாகவும் அரிசி இருப்பு விரைவில் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் என நம்புவதாகவும் சுங்க பேச்சாளரும் சிரேச சுங்க பணிப்பாளருமான சிவலி அருட்கோட தெரிவித்துள்ளார். இந்த 17 இறக்குமதி கொள்கலன்களில் சுமார் 440 மெட்ரிக் டன் உள்ளன. இதில் 130 மெட்ரிக் டன் கச்சா அரிசி மற்றும் 300 மெட்ரிக் டன் புழுங்கல் அரிசி உள்ளன. அனைத்து அரிசிகளும் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. எந்தவொரு எரிபொருள் நிரப்பு நிலையத்திலும் அல்லது எரிபொருள் தட்டுப்பாடு எக்காரணத்தை கொண்டும் இடம்பெறாது என இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் ஜானக ராஜகருணா தெரிவித்துள்ளார். நேற்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற விசேட சந்திப்பின் போதே ஊடகவியலாளர் ஒருவர் கேள்வி கேட்டதற்கு பதில் அளிக்கும் போதே இதனை அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி நாட்டில் போதிய எரிபொருள் காணப்படுவதாகவும் நாட்டில் தொடர்ச்சியான எரிபொருள் விநியோகத்திற்காக அரசாங்கத்தின் நிறுவனமாக அந்த பொறுப்பை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் ஏற்றுக்கொள்வதாகவும் தலைவர் ஜானக ஜாரகருணா தெரிவித்துள்ளார். நாட்டிற்கு எந்தவித சிக்கலுமின்றி வலுசக்தி அவசியத்தை பேணுவதற்கு முடியும் என்றும் தற்போது எரிபொருள் குறைவடைந்தும் உடனடியாக யுனைடெட் பெட்ரோலியத்தின் 64 எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கும் பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினால் எரிபொருளை விநியோகிப்பதற்கு அமைச்சின் செயலாளர் யுனைடெட் பெட்ரோலியம் மற்றும் பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் ஆகியன ஒன்றிணைந்து இது தொடர்பாக கலந்துரையாடி தீர்மானத்திற்கு வந்துள்ளதாகவும் அவர் மேலும் தெளிவுபடுத்தியுள்ளார்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் தனியார் கல்வி நிறுவனங்களில் தரம் 9ற்கு கீழான வகுப்புகளை பிரதி வெள்ளிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நிறுத்துமாறு கல்வி நிறுவன நிர்வாகிகளிடம் மாவட்ட செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் கோரியுள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட சிறுவர் அபிவிருத்தி குழு கூட்டம் யாழ் மாவட்ட செயலர் தலைமையில் நேற்று புதன்கிழமை மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்ட செயலாளரின் பின்வரும் விடயங்கள் தொடர்பாக ஆராயப்பட்டு அறிவுறுத்தல்கள் உரிய தரப்புகளுக்கு வழங்கப்பட்டன. பாடசாலை மாணவர்களின் நன்மை கருதி மாலை வேளையில் பயணிக்கும் யாழ்ப்பாணம் உசன் வரையான இலங்கை போக்குவரத்து சபையின் பஸ் சேவையை கெற்போலி வரையில் நீடிப்பு செய்யுமாறு இலங்கை போக்குவரத்து சபையினருக்கு யாழ் மாவட்ட செயலாளர் அறிவுறுத்தியுள்ளார். மாணவர்களின் பாடசாலை இடைவிலகல் மற்றும் மீளிணைப்பு செயற்பாடுகள் தொடர்பாக ஆராய்ந்து அது தொடர்பாக சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தர்கள் தொடர்ச்சியான கண்காணிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறும் மாவட்ட செயலாளர் இவர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கினார். முன்னர் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் தனியார் கல்வி நிறுவனங்கள் தரம் 9ற்கு கீழ்ப்பட்ட வகுப்புகளை வெள்ளிக்கிழமைகளில் மாலை நேரத்திலும் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் முழுமையாகவும் மாணவர்களின் இணை பாடவிதான செயற்பாடுகளுக்காக கல்வி நடவடிக்கைகளை மேற்கொள்வதை நிறுத்த தனியார் கல்வி நிறுவனங்கள் ஒத்துழைப்பு நல்குமாறும் மாவட்ட செயலாளர் கேட்டுக்கொண்டுள்ளதுடன் இது தொடர்பில் பிரதேச செயலாளர்களை உரிய கல்வி நிறுவனங்களுக்கு தெளிவுபடுத்துமாறும் கேட்டுக்கொண்டார். மேலும் போதைப்பொருள் பாவனை தொடர்பாகவும் மற்றும் மாவட்ட ரீதியாக கிடைக்கப்பெற்ற 21 சிறுவர் துஷ்பிரயோகம் தொடர்பாகவும் அதற்காக எடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் தொடர்பாகவும் இதன்போது விரிவாக ஆராயப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் உதவி மாவட்ட செயலாளர், திட்டமிடல் பணிப்பாளர், பிரதேச செயலாளர்கள், உதவி பிரதேச செயலாளர்கள், வலய கல்வி பணிப்பாளர்கள், போலீஸ் உத்தியோகத்தர்கள், மாவட்ட செயலர்கள் மற்றும் பிரதேச செயலக சிறுவர் மேம்பாட்டு உத்தியோகத்தர்கள், சிறுவர் நன்னடத்தை உத்தியோகத்தர்கள், அரசு சார்பற்ற நிறுவன பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தென்கொரியாவில் கடந்த 3ஆம் திகதி அதிபர் யூ சுக் இயோல் திடீரென இராணுவ அவசர நிலையை பிரகடனப்படுத்தினார். மக்களின் கடும் எதிர்ப்பால் அவசர நிலையை வாபஸ் பெற்றார். பின்னர் நாட்டு மக்களிடம் மன்னிப்பு கேட்டார். ஆனால் யூ சுக் இயோல் பதவி விலக வேண்டும் என்று எதிர்க்கட்சியினர் வலியுறுத்தி வந்தனர். அவருக்கு எதிரான தீர்மானத்தை பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்தன. ஆனால் ஆளும் கட்சி புறக்கணித்ததால் தீர்மானம் தோல்வியடைந்தது. இதற்கிடையே புதிய தீர்மானத்தை எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சி கொண்டு வந்துள்ளது. இந்த மசோதா மீதான வாக்கெடுப்பை சனிக்கிழமை நடத்த எதிர்க்கட்சியினர் திட்டமிட்டுள்ளனர். மேலும் அவர் பதவி விலக வேண்டும் என்று ஆளுங்கட்சியே விரும்புகின்றது. இந்த நிலையை அதிபர் யூ சுக் இயோல் தொலைக்காட்சியில் பேசும்போது, நான் அறிவித்த இராணுவ அவசர நிலை ஆணை என்பது ஆளுகை செயலை சார்ந்தது. இது விசாரணைகளுக்கு உட்படுத்தப்பட்டது அல்ல, கிளர்ச்சிகளுக்கு உட்படுத்தப்பட்டது அல்ல.
என் மீதான கிளர்ச்சிகள் குற்றச்சாட்டுகளை மறுக்கின்றேன். எனக்கு ராஜினாமா செய்யும் எண்ணம் இல்லை. நாட்டின் அரசாங்கத்தை முடக்குவதற்கு, அரசியலமைப்பு ஒழுங்கை சீர்குலைப்பதற்கும் காரணமான சக்திகள் மற்றும் குற்ற குழுக்களை கொரிய குடியரசின் எதிர்காலத்தை அச்சுறுத்துவதை தடுக்க நான் இறுதி வரை போராடுவேன். எனது இராணுவ அவசர நிலை சட்டம் என்பது எதிர்க்கட்சியிடமிருந்து ஜனநாயகம் மற்றும் அரசியலமைப்பு ஒழுங்கை பாதுகாப்பதற்காக கொண்டுவரப்பட்டது என அவர் கூறியுள்ளார்.